வணக்கம், என் பெயர் T. Jayashri. என் குருவின் பெயர் சோபனா முத்தையா அவர்கள். பாடல் அழகு தெய்வமாக வந்து தாளம் மாதி. அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும், அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமெனமோர் தமிழ் பாடிடும் அன்பர் வாழ்வே கருணை செய்குவன். அமுதமெனமோர் தமிழ் பாடிடும் அன்பர் வாழ்வே கருணை செய்குவன். அரகுணந்த குருவாமூய சீலன் என்றும் அரசுரந்தே காக்கும் அனுகூலன். வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா. குழந்தையாக குமரனாக கோபநாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோபநாடை துறவியாக கோலும் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு ஒரு மாய வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோர் கலியுக பெரு வரதனாய் திகழ்தருளும் தந்தனை, குவலயத்திலோர் கலியுக பெரு வரதனாய் திகழ்தருளும் தந்தனை கும்பிடம் தன் பிழைகள் நீங்கி மகிழ்வே. உள்ள குமரலோய்ந்தே நல்ல வழி செல்வே. வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வா வா முருகா வடிவேல் அழகா. நீலமயில் மீதிலேறி ஆவினன் குடியில் தோன்றும், நீலமயில் மீதிலேறி ஆவினன் குடியில் தோன்றும் நிவனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில பொன்முறுவல் வள்ளிநேசன். இந்த நீலிலந்தனில் அன்பு செய்திடும் அடியார் யாரையும் காத்து நின்றிடும், நீலிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரும் காத்து நின்றிடும் நித்திய ஜோதி வடிவமா பிரகாசன். ஊரன் நெஞ்ச நீ காதென்றும் அங்கு வாசன். வா வா முருகா வடிவேல் அழகா, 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 வா வா முருகா வடிவேல் அழகா.